யாருடைய முத்திரை போட்டான்? ராஜாவின் முத்திரை. அதனால தான் உலகத்தில் சொல்கிறாங்க, இருக்கும் இடத்துல இருந்தால் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அந்த மோதிரம் எங்கே இருக்கணும்? ராஜாவின் கையில். இப்போ எங்கே இருக்குது? நீங்கள் பல உதாரணம் சொல்லுவீங்க, இதை கொண்டு நடு வீட்டில் வச்சுட்டேன்னு. அதே மாதிரி தான் ராஜாவின் கையில் இருக்க வேண்டிய மோதிரம் யார் கையில்? ஆமானின் கையில். அவன் என்ன பண்ண தெரியுமா? யூதருடைய அத்தனை பேரையும் அவன் கொலை செய்யும்படி தீர்மானித்தான். இன்னொருத்தன் இதை விட புச்சாலி ஒருத்தர் இருக்கிறான், ஏரோது. ஏரோது மத்தேயு பதினாலு ஏழு. ஒரு சின்ன பொண்ணுகிட்ட கேட்குறான், ஒரு சின்ன பொண்ணுகிட்ட ராஜ்யத்தின் பாதியை கேட்டாலும் தருவேன்றான். அந்த பொண்ணு என்ன பண்ணும்? ராஜ்யம் பாதி வாங்கி ராஜ்யத்தின் எதை கேட்டாலும், மார்க்கு ஆறு இருபத்தி மூணுல ராஜ்யத்தின் பாதி கேட்டாலும் தருவேன். இந்த பொண்ணு வாங்கி என்ன பண்ண போகுது? ஹலோ, ஒரு புடவை தருவேன், ஒரு வீடு தருவேன், என்ன புரியுதுங்களா? கிறிஸ்மஸ்க்கு என்னம்மா மளிகை சாமான் தருவேன். ஏன் சொல்கிறான்? எதை கேட்டாலும். அந்த பேய் என்ன கேட்டு தெரியுமா? யோவான் ஸ்நானன் தலையை கேட்டுச்சு. என்ன சொல்கிறோன்னே புரியறதில்லை. சில பேர் ஜெபத்தில் சொல்கிறாங்க, ஆண்டவரே நான் எப்படியே நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. புரியுதா உங்களுக்கு? காணிக்க ஒழுங்காக போகிறதில்லை. இதில் வேற ஜபம், வேறு வீரமான ஜபம்லாம். காணிக்கை போடும்போது கண்ணை முடிக்கிறது, காணிக்கை வரும்போது தண்ணி குடிக்க போயிடுது. ரைட், அது போடுறீங்களா மார்க்கு?
என் ராஜ்யத்தில் பாதியானாலும் பாதியானாலும் அதை உனக்கு தருவேன் என்று அவளுக்கு.
என் ராஜ்யத்தில் ஆ லூசு இல்லை இந்த ஆள். எந்த போ யார்கிட்ட போய்? எங்கள் பேத்திகிட்ட போய் எங்கள் பேத்திகிட்ட போய் இந்த சபையை உனக்கு கொடுத்துட்றேன், இந்த ஊழியத்தை உனக்கு கொடுத்துட்றேன், எல்லா சபைகளையும் உன்கிட்டே கொடுத்துட்றேன். நான் என்ன பண்ணுது? அது கேட்குறதெல்லாம் என்ன தெரியுமா? ஒரு ஃபைவ் ஸ்டார் தான். ஃபைவ் ஸ்டார் கேட்க வேண்டியது எதை கொடுக்குற இருந்தாலும் சொல்கிறான் ராஜ்யத்தின். அதை வச்சு என்ன பண்ணும்? என்ன பண்ணுவேமா? ஒரு நாலு வீடு கொடுத்தாரு என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். என்ன பாருங்க, என்ன நாலு வீடு கொடுத்தாரு, என்ன பண்ணுவேன்? இங்கே வரவே மாட்டேன். பெருக்கிறதையும் துடைக்கிறதையும் கூட்டு போகிறதுலையும் இருப்பேன். முட்டாள் இல்லை இந்த ஆள். சின்ன பொண்ணுக்கிட்ட போய் என்ன கேட்குறாரு? ராஜ்யத்தில். அந்த பொண்ணு என்ன பண்ணும் அதை வச்சு? ஹலோ, அரசாட்சி பண்ணுமா? என்னங்க குரங்கு கையில் பாருங்க, சொல்கிறதுக்கு கூட ஒரு தகுதி வேணாம். உனக்கு என்ன என்ன வேணும்? ராஜ்யத்தில். அந்த பொண்ணு நல்ல நல்ல பொண்ணு, அது நல்ல பொண்ணு, கெட்ட பொண்ணு கூட குடியான்னு சொல்லி வாங்கியிருக்கலாம். எனக்கு அதெல்லாம் வேணாம். அது வந்து.